நீங்கள் உண்மையான தேவனா இருந்தா இனி மருந்து மாத்திரையை நான் சாப்பிட மாட்டேன். மருந்து மாத்திரை எப்படி தெரியுமா? காலையில பத்து மாத்திரை நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி, சாப்பிட்டதுக்கு அப்புறம் பத்து மாத்திரை, மத்தியானம் ரெண்டு இன்ஜெக்ஷனோட மாத்திரை சாப்பிடணும், நைட் அதே போல பதினஞ்சு மாத்திரை சாப்பிடணும். இப்படிலாம் சாப்பிட்டாதான் நீ கொஞ்ச நாள் உயிரோடு இருக்க முடியும்னு டாக்டர் சொல்லி அனுப்பிட்டாங்க. நான் ஒரு மாசம் கழிச்சு நேரா ஹாஸ்பிட்டல் போனேன். போய் ஃபுல்லா ஏ டு Z மறுபடியும் என்னை ரிப்போர்ட் எடுங்கன்னு சொல்லி எல்லாம் எடுத்து ஃபைலை எடுத்துட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போய் டாக்டர்ஸ்க்கு வெயிட் பண்ணி அந்த டாக்டர் ரூம்குள்ளே போகிறேன். அந்த டாக்டர்ஸ் அப்படியே ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா ஒரு மாதம் நான் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் பக்கமே போகவே இல்லை. அங்கே இருக்கிற ஒரு சிஸ்டர் சொல்லுவாங்க, ஒரு வாரம் வரலனாலே அவங்க இறந்துருவாங்கன்னு நினச்சிருவோம் நாங்கள். ஆனால் ஒரு மாதம் கழிச்சு ஸ்கூல் பையன் மாதிரி வயிறு வீக்கம் இருக்குது, கால் வீக்கம் இருக்குது, பலன் கிடச்சிருச்சு, தனியாக நடக்க ஆரம்பிக்கிறேன். ஃபைலை தூக்கிட்டு நேராக உள்ளே போன உடனே அவங்க பார்த்துட்டு ரிப்போர்ட்டை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. எனக்கு ஜாண்டிஸ் எவ்வளோ தெரியுமா? நாற்பத்தி ரெண்டு. யாருமே நாற்பத்தி ரெண்டுக்கு உயிரோடவே இருக்க முடியாது. அதிகபட்சமாக பன்னெண்டு. எனக்கு எவ்வளோனா நாற்பத்தி ரெண்டு இருந்துச்சு. அதோட ப்ரூஃப் வச்சிருக்கிறேன், ஸ்கேன் ரிப்போர்ட் வச்சிருக்கிறேன். லிவர் முழுசா அழுகி போச்சு, உறுப்பே இல்லை. அந்த ரிப்போர்ட்ல என்ன தெரியுமா இருக்கு? குழந்தைங்களுக்கு இருக்கிற மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது லிவர். மஞ்சக்காமால ஜாண்டிஸ் நாற்பத்தி ரெண்டு இருந்தது, பாயிண்ட் ஜீரோ த்ரீ நார்மல். ஒரு மருந்து மாத்திரை சாப்பிடல.